அதுக்கப்புறம் அந்த மாணவனை எப்படியாவது பழி வாங்கணும்னு சொல்லிட்டு பல்கலைக்கழகத்துல நடக்கிற வெவ்வேறு பிரச்சனை எல்லாம் அந்த மாணவனை இழுத்து சிக்கல்ல கோத்து விட்டு முழுக்க முழுக்க பல்கலைக்கழகத்துல எல்லா இடத்துலையும் கேமரா வச்சிருக்கீங்க, ஏதாவது ஒரு ரிப்போர்ட்டை கொடுங்க, ஏதாவது ஒரு விட்னஸ் கொடுங்க, அதை கேட்கணும்ல. பொய் புகார்கள், பொய் பெட்டிஷனு, மொட்டை பெட்டிஷனு, மானங்கட்டத்தனங்கள். ஒரு இயக்குனர் செய்யற வேலையே கிடையாது, கேடுகட்டத்தனம். இன்னைக்கு சொல்றேன், அந்த செவிலியர் துறையில கிட்டத்தட்ட ஒரு நாலு பேர் புதுசா எடுக்க போற வேலை வாய்ப்புல இத்தனை லட்ச ரூபாய் பணம் கொடுத்தேன்னு சொல்றாங்க. விசாரிக்கிறதுக்கு தயாரா இருக்கீங்களா? ஒரு குரங்கு வாய முடியணும், காதை முடியணும், கண்ணை முடியணும் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி இந்த பேராசிரியர்கள் வந்து கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு எனக்கு ஒரு பத்து பதினைந்து நாட்களாக வந்து வீதியில நாங்க சாப்பாடு வாங்க போகும்போது நூறு மாணவர்கள் நூத்தி ஐம்பது மாணவர்களுக்கு மேல எங்களுக்கு சாப்பாடு இல்ல. அப்படி சாப்பாடு இருந்தா குழம்பு இல்ல. முதல் உங்க ஆட்சியில இருக்கக்கூடிய பிஜேபி என்ன இருக்காங்கிற கூட்டணி ஆட்சியில எத்தனை எம்எல்ஏ ஒன்னா இருக்கிறீங்க நீங்க? அந்த பொது தேர்வுல தமிழ் வழி படித்த மாணவர்களுக்கு இடமே கிடையாது. கேடு கேட்டவங்களா உங்களுக்கு அறிவு கொஞ்சமாவது ரோச சூடு சொரண இருக்குதால ஆட்சியாளர்களுக்கு? எல்லாம் கந்து வெட்டி பண்றவங்க, கண்ணை கட்ட பஞ்சாயத்து பண்றவங்க, சாராயம் வைக்கிறவங்க எல்லாரும் எலெக்ஷன்ல ஜெயிச்சு போயிட்டு காசு எடுத்து வந்து ஜனங்கிட்ட கொடுத்து எப்படியோ நமக்கு இன்னைக்கு அமைச்சர் கட்சிதான் எவ்வளவு சுருட்டணுமோ சுருட்டிக்கும், எது அதுல கமிஷன் வருதோ கமிஷன் வாங்கிக்கும். பக்கா மோசடி, பக்கா திருட்டுத்தனம் நடக்குது. வெட்ட வெளிச்சமா இது ஆட்சியாளர்களுக்கு தெரியுதா தெரியலன்னு தெரியல. என்ன இந்த ஜட்ஜி என்ன விசாரிச்சு இப்ப விசாரிச்சு நடத்தினாங்கன்னு சொல்லிட்டு வீடியோ கிளிப்பிங்கோட நான் வந்து மக்கள் மத்தியில போடுறேன் வரீங்களா? ஆஹ் பணம் காசு இருக்கிறவன் தான் வந்து ஆட்சிக்கும் அதிகாரத்துக்கும் வருவானாக்கா அது வந்து இந்த மக்கள் தலையில தானே மண்ணள்ளி கொட்டின்னு போக வேண்டிய கதையை வந்து உருவாக்குமே தவிர மக்களுக்கான விடுதலை கிடைக்காது. இத இத மாதிரியான ஒரு அரசாங்கத்தை இது நாள் வரைக்கும் புதுச்சேரி மண்ணில் பார்த்தது கிடையாது. இதுதான் முதல் முறையா இப்படிப்பட்ட கேடு கெட்ட அரசாங்கத்தை பாக்குறோம். ஒட்டுமொத்தமாக திருத்திக்கலன்னா இந்த மாநிலம் உருப்படாது, உருப்படாது, உருப்படாது. KARPI STUDIO நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்மளும் வந்து மக்களுடைய பிரச்சனையை நிறைய பேசினே இருக்கிறோம். ஆனால் வந்து எந்த பிரச்சனையை நம்ம கேள்வி கேட்டாலும் இங்கே ஒரு அது வாய் கேட்க வாய் பேசாத, காது கேட்காத, கண்ணு தெரியாத ஒரு அரசாங்கம் வந்து இங்கே செயல்பட்டு இருக்குது. அது வந்து எந்த ஒரு விஷயத்தையும் செவி மடிக்கிறதும் கிடையாது, பதில் சொல்கிறதும் கிடையாது, அந்த பிரச்சனை என்னன்னு சொல்லி பார்க்கறதும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு அரசாங்கம். உதாரணத்துக்கு பதினைந்து ஆண்டு காலமாக புதுச்சேரி மாநிலத்தில் யூஜிசி மூலமாக தேர்வு செய்யப்பட்ட பேராசிரியர்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா புதுச்சேரியில் உள்ள அனைத்து அரசு கல்லூரிகள்லையும் தொடர்ச்சியான உள்ளிருப்பு போராட்டம். அவங்க நினைச்சாங்கன்னா மாணவர்களை திரட்டி அனுப்பலாம். ஆனால் வந்து அவங்களுடைய உரிமைக்கான போராட்டத்தில் மாணவர்கள் ஈடுபட வேணாம் அப்படின்ற வேண்டுகோளை வச்சு அரசாங்கத்துக்கிட்ட ஒரு உரிமை குரலை எழுப்பி பதினைந்து ஆண்டு கால ஆண்டு காலமாக ப்ரொமோஷன் இல்லை. இன்னைக்கு இவங்க கிட்ட படித்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் போயிட்டு பிஹெச்டி வாங்கிட்டு இன்னைக்கு போயிட்டு முனைவர் பட்டம் பெற்று இன்னைக்கு வந்து அவங்க அவங்க வந்து வெவ்வேறு இடங்கள்ல கல்லூரிகளில் முதல்வராகவும் அங்கீகரிக்கப்பட்ட பதவிகளில் உயர் பதவிகள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில கடந்த பதினைந்து ஆண்டு காலமாக அரசு கலைக்கல்லூ கலைக்கல்லூரிகளில் பணி செய்யக்கூடிய ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக தங்களுக்கான பணி பதவி உயர்வு தரணும். கடந்த ஆண்டு இதே போன்ற ஒரு போராட்டத்தை அவங்க நடத்துறாங்க. அரசாங்கம் அழைத்து, அதாவது ஆட்சி மாறியவுடன் முதல் கட்டத்திலே அவங்க ஒரு போராட்டத்தை நடத்துறாங்க. அப்போ ஆட்சியாளர்கள் அழைச்சி பேசுகிறாங்க. இன்னைக்கு பல்வேறு எதிர்கட்சிகளுடைய எதிர்கட்சிகள் வந்து அங்கே எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய சூழ்நிலை உடனடியாக ஆட்சியாளர்கள் வந்து ஒரு அழைத்து ஒரு பேச்சுவார்த்தை என்ற பேரில் ஒரு கண் துடைப்பு நாடகத்தை நடத்தி இன்னைக்கு அவங்கள நிற்க வச்சிருக்கிறாங்க. இன்னைய வரைக்கும் இங்கேருந்து செக்ரட்டரி கிட்ட பால் அடிக்கிறாங்க, செக்ரட்டரி கிட்ட இருந்து சீஃப் செக்ரட்டரிக்கு, சீஃப் செக்ரட்டரி கிட்ட இருந்து ஆளுநருக்கு, ஆளுநர்கிட்ட இருந்து முதல்வருக்கு, முதல்வர்கிட்ட இருந்து அமைச்சர்கிட்டன்னு சொல்லிட்டு இந்த கோப்புகளை அனுப்பணும், கையொப்பம் பெறல, பதினைந்து ஆண்டு கால சம்பளம் எப்படி ஒதுக்குறதுன்னு தெரியல, இப்படியே ரீசனை சொல்லி கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டு காலமாக பணி செய்தவர்களுக்கு பதவி உயர்வே இல்லாமல் எத்தனையோ பேராசிரியர்கள் வந்து இன்னைக்கு வயது மூப்பின் காரணமாக இயற்கை எய்வதும், அதே போல் எத்தனையோ பேராசிரியர்கள் வந்து ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டு வெளியில் போகிறது, பதவி உயர்வு என்பதே இல்லாமல் ஒவ்வொரு துறையில் பணி செய்தால் இத்தனை ஆண்டு காலம் பணி செய்தவங்களுக்கு துறை ரீதியான பதவி உயர்வு அளிக்கணுன்ற விதிகள் இருக்கும் பொழுது ஏன் இந்த அரசு கலைக்கல்லூரிகளில் இப்போ நேரடி நியமனமாக யூஜிசி மூலமாக வந்த ஆசிரியர்களுக்கு பதவி உயர்வு தராமல் இருக்கிறாங்கன்ற அவங்க வந்து தொடர்ச்சியாக உட்காந்து இன்னைக்கு கல்லூரிகளுக்குள்ளார ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை தொடர்ந்து நடத்தினுக்கிறாங்க. கேட்கறதுக்கு நாதி இல்லை, இங்கே இருக்கிற அரசாங்கத்துக்கு காது கேட்க மாட்டுது. அதே மாதிரி இன்னைக்கு இப்போ ஊர்காவல் படை தேர்வு எனக்கு ஒரு அறுபத்தெட்டு பேரை வந்து பயிற்சி கொடுத்தீங்க நீங்கள். காவல்துறை நாங்கள் வழக்கு போட்டோம், வழக்குக்கு எதிர் வழக்கு நீங்கள் போனீங்க, அது ஒரு பக்கம். ஆனால் அரசாங்கம் நீ வந்து புது போல் காவலர் படையுடைய பயிற்சியை அவங்களுக்கு கொடுக்குறீங்க, எப்படி எப்படி என்னென்னத்தை செய்யணும்னு சொல்லிட்டு அந்த பயிற்சி அளித்தவர்களை வீதியில நிற்க வைக்கிறது சரியா? அது எப்படி வந்து ஏற்புடையதா இருக்கும்? நீங்க என்ன சொன்னீங்க, நாங்க பணி கொடுத்தவங்களே எப்படியா இருந்தாலும் பதவி கட்டுறோம்னு சொன்னீங்க. இப்போ அப்படியே ஓட்டிக்கினே வரீங்க. அடுத்தது ஒரு மாசமோ ரெண்டு மாசமோ இல்லை நாளைக்கு கலையுமா ஆட்சி, நாளன்னைக்கு கலையுமான்ற ஆட்சி இருக்குது. பாவம் அந்த பிள்ளைங்க தெரு தெருவா வந்து அலைஞ்சு நிற்கிறாங்க, ஒரு சரியான பதில் சொல்லல. நீங்க நீதிமன்றத்தை பாருங்க, அதுக்கு நீதிமன்றத்தை அவங்கள அப்பயே பார்க்க சொல்லியிருக்கலாம்ல. ஆனா நாங்க முத முத ஆர்டர் வாங்கிட்டு வந்தோம்ல, நீ அப்பயே பார்க்க சொல்லியிருக்கலாமே. அது ஒரு முப்பத்தி ஏழு பேரை வேலை கொடுறாங்க, அப்பயே நீங்க கொடுத்துட்டு போயிருக்கலாமே. சரி right, revise list revise list order வாங்கினோடனே அந்த பிள்ளைங்களை நீங்க வழக்குக்கு போகணும்னு சொல்லியிருக்கலாமே. இல்ல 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 நாங்க உங்களுக்கு தந்துருவோம், உங்களை எதுவும் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு உங்களுக்கு காவல் நிலையங்களை டியூட்டி போட்டு இருக்கிற எல்லா காவல் நிலையத்தையும் வேலை செஞ்சு அந்த பிள்ளைங்க வந்து தேர்வில் கத்தினுக்கிறாங்க. கேட்கறதுக்கு நாதி கிடையாது, காது கேட்கல, காது கேட்கல, கண்ணு தெரியாது, வாய் தெரியாது. இதுன்னு அரசாங்கம். இது எதுவுமே தெரியாது. பல்கலைக்கழகம் பல்கலைக்கழகத்துல சோமானியன்னு சொல்லிட்டு ஒரு நாடகத்தை புஷ்பராஜ்னு ஒரு மாணவர் நடத்துறாரு. ஒரு தலித் சமுதாயத்தை சேர்ந்த மாணவர். அவரு அந்த சோமானியத்தை நாடகத்துல அவரு அவர் வந்து சொல்ல வந்த கருத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, பெண்களுக்கான விடுதலையை பேசுறாரு. அதுல வே வேற எதுவும் அதுல பெருசா வந்து எந்த காவியத்தையும் போயிட்டு அவருக்கு குத்தமும் இல்லை, காவியத்தை போய் நொட்டவும் இல்லை. ஆனா அங்க இருக்கிற ஏபிவிபி மாணவர் அமைப்பு, ஏபிவிபினா இங்க பாண்டிச்சேரியில பெருசா இன்னைக்கு எத்தனை மாணவர்கள் அதுல இருந்திருப்பாங்க. ஏபிவிபி மாணவர் அமைப்பு வந்து ஒரு பிரச்சனையை கிளப்புறாங்க. ஒரு பிரச்சனையை ரைஸ் பண்ணி அந்த பிரச்சனையில அந்த சோமானியமா ராமாயணத்தை அவமானப்படுத்திட்டதா ஒரு புரளியை கிளப்பிடுறாங்க. அந்த புரளியை விசாரிக்கிறாங்க, வீடியோவை பார்க்குறாங்க. இந்த சோமானிய நாடகம் நடத்துறதுக்கான நிதி எல்லாத்தையும் கொடுக்கறது பல்கலைக்கழக நிர்வாகம். எல்லாத்தையுமே கொடுத்து இன்னைக்கு அந்த மாணவனை வந்து நடத்த சொல்லிட்டு, ஒப்புதல் கொடுத்து நடத்த சொல்லிட்டு, நாளை அதுல வழக்கும் கொடுத்து அதை வழக்கு போட முடியாதுன்னு போலீஸ் ரிட்டர்ன் கொடுத்தவொடனே அந்த சஸ்பென்ஷனை கேன்சல் பண்றீங்க. அதுக்கப்புறம் அந்த மாணவனை எப்படியாவது பழி வாங்கணும்னு சொல்லிட்டு பல்கலைக்கழகத்துல நடக்கிற வெவ்வேறு பிரச்சனைகள்லாம் அந்த மாணவனை இழுத்து சிக்கல்ல கோத்து விட்டு தொடர்ந்து ஒரு ஆறு நாள் பெரியார் சிந்தனையாளர் இயக்க தோழர்கள், தோழமை இப்ப எங்களை போன்ற தோழர்கள்லாம் போயிட்டு பல்கலைக்கழக வாயிலில் அமர்ந்து ஒரு போராட்டம் நடத்துறோம். காவல்துறையை வச்சு பொய் மேல பொய்ய சொல்லி வாபஸ் வாங்குறேன்றீங்க. இங்க இருக்கிற ஆட்சியாளர்களுக்கு காது கேட்கல, வாய் பேச முடியல. திரும்ப வந்து போயிட்டு ஃபோர்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் என்கொயரி கமிட்டி வைக்கிறீங்க. என்கொயரி கமிட்டியில புதுச்சேரியை சேர்ந்த முன்னாள் ஐஜி சந்திரன் அவர்கள் இருக்கிறாரு. அவர் என்ன கேட்கிற, தலித்து சமுதாயத்துல ரவுடின்னு சொல்றதும், அந்த மா இளைஞனை வந்து மா பாகிஸ்தான்காரன்னு சொல்றது, இது எந்த எந்த மாதிரியான பார்வையில இந்த அரசாங்கம் போயிருக்குது? நான் இது சம்பந்தமா அமைச்சர்கிட்ட கூட தொலைபேசியில தொடர்பு கொண்டு பேசுறேன். அமைச்சர்கிட்ட என்ன தகவல் சொல்றேன்னா, பாகிஸ்தான் கொடியேற்றினார் அவரு, அப்படி ஒரு சம்பவம் நடந்திருந்தா ஆதாரம் கொடுங்க. இப்போ முழுக்க முழுக்க பல்கலைக்கழகத்துல எல்லா இடத்துலையும் கேமரா வச்சிருக்கீங்க, ஏதாவது ஒரு ரிப்போர்ட்டை கொடுங்க, ஏதாவது ஒரு விட்னஸை கொடுங்க, அதை கேட்கணும்ல. கேட்கறதுக்கு நாதி கிடையாது. குரல் எழுப்பக்கூடிய குரலை மதிக்கிறதுக்கு இங்க யாருமே கிடையாது. அதே மாதிரி இப்படி அந்த அந்த இடத்த விட்டுருங்க, அங்க அங்கேருந்து இப்படி தாவி வந்து ஐஜிஎம்சி இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரி உள்ளார இருக்கக்கூடிய செவிலியர் கல்லூரி தொடர்ச்சி அவ்வளவு பிரச்சனை திட்டமிட்டு அந்த கல்லூரியுடைய இயக்குனர் அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் கிரியேட் பண்றாரு. இதற்கு அதிகாரப்பூர்வமான ஆதாரங்கள் இருக்கு. ஆதாரங்களை அரசாங்கத்திட்ட கொடுக்குறாங்க. பொய் புகார்கள், பொய் பெட்டிஷனு, மொட்டை பெட்டிஷனு, மானங்கட்டத்தனம். அது ஒரு இயக்குனர் செய்யற வேலையே கிடையாது, கேடுகட்டத்தனம். இயக்குனர் செய்யறாரு. போனா அந்த இயக்குனருக்கு சாதகமாக பேசக்கூடிய முதல்வர், அவர் ஒரு சேர்மன் அந்த இந்திரா காந்தி காலேஜுக்கு. ஆனா அவரு அதுக்கு அது சம்பந்தமா எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டார். எல்ஜிக்கு பெட்டிஷன் கொடுக்குறீங்க, இங்க பெட்டிஷன் கொடுக்குறீங்க, மொட்டை பெட்டிஷனா போட்டு தள்ளுறீங்க. உங்களுக்கு மற்ற இடத்துலலாம் வந்து எல்ஜிக்கு ஒத்து வராது, ஆளுநர் வந்து முதலமைச்சருக்கு ஒத்து வர மாட்டார். ஆனா இயக்குனர் வந்து அங்க இருக்கிற இப்ப செவிலியர் கல்லூரி மேல வந்து பெட்டிஷன் மேல பெட்டிஷன் போடுறாரு, அதை கேட்க வரணும்ல. நான் என்ன சொல்றேன், அந்த செவிலியர் கல்லூரி வளர்ச்சியை போய் பார்த்தீங்களா? அங்க இருக்கிற ம மற்ற துறை ஏதாவது வளர்ந்துருக்குதா? இன்னைக்கு சொல்றேன், அந்த செவிலியர் துறையில கிட்டத்தட்ட ஒரு நாலு பேர் புதுசா எடுக்க போற வேலை வாய்ப்புல இத்தனை லட்ச ரூபா பணம் கொடுத்தோன்னு சொல்றாங்க. விசாரிக்கிறதுக்கு தயாராகிறீங்களா? இப்ப வந்து அரசு மருத்துவ கல்லூரியில இவ்வளவு மருந்து திருட்டு போச்சுன்னு சொன்னாங்க. ஆஹ் இந்த கல்லூரியில வந்து போலி மருந்தே விற்கலையா? அது அது சம்பந்தமா ஏதாவது விசாரணை விசாரணை நடத்துனீங்களா? எங்க இருந்து வந்து கோடி கோடியா பணம் எப்படி வச்சுன்னுக்கிறாங்க? இது மாதிரி அதிகார பதவிக்கு வரவங்க இதெல்லாம் வந்து வெகுஜனங்கள் கேட்கறாங்க, பொதுமக்கள் கேட்கறாங்க. அதை காது கொடுத்து கேட்கறதுக்கு இங்க ஒரு அரசாங்கம் இல்லையேன்றது ஒரு மிகப்பெரிய வருத்தமா இருக்கு. அதாவது நம்ம இந்த வாய்மையை வெளில வந்த இந்த சில்லு காட்டுமா ஒரு குரங்கு வாயை முடின்னு காதை முடின்னு கண்ணை முடின்னு இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி இது எந்த ஒரு நியாயத்தையும் பார்க்காததுக்காக, பேசாததுக்காக, கேட்காததுக்காக இந்த மரசு இந்த அரசாங்கம் மக்கள் பேசுற எந்த விஷயத்துக்கும் கோபமும் வராது, நியாயத்தை கேட்க மாட்டாங்க, இதுல நியாயம் இருக்குதா இல்லையான்றதை விசாரிக்க மாட்டாங்க, எதையும் செய்ய மாட்டாங்க. வீதியில அவ்வளோ பேர் பொதுப்பணித்துறையில இருந்து எனக்கு வேலை இல்லை, டீச்சருங்களுக்கு சம்பளம் இல்லை, ஒப்பந்த ஆசிரியருங்க கிட்டத்தட்ட அவ்வளோ பேர் வந்து ரோட்ல உட்காந்து கிடக்குதுங்க. இப்போ ஒப்பந்த அடிப்படையில நாங்கள் எல்லாரையும் வேலைக்கு எடுக்கிறோம்னு சொல்லிட்டு எடுத்துட்டு இன்னைக்கு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் அவங்கள வச்சு வேலையை வாங்கி இப்போ மறுபடியும் இந்த மார்ச் மாசம் இருந்து அவங்களுக்கு எல்லாருக்கும் அல்வா கொடுத்து மறுபடியும் தெருவில் உட்கார வைப்பீங்க. இப்போ இது எந்த மாதிரியான நடைமுறைன்னே தெரியல. இது அரசாங்கம் வந்து அவ்வளோ ஒரு மோசமான செவிட்டு அரசாங்கமா இருக்குது. போய் கேளு, உடனே அங்க கையெழுத்து போடல, கேட்டாக்க செக்ரட்டரி கையெழுத்து போடல, கேட்டா செக்ரட்டரி ஒத்துக்க மாட்டான், கேட்டா தலைமைச் செயலர் ஒத்துக்க மாட்டான், கேட்டா ஆளுநர் ஒத்துக்க மாட்டான். இப்படியே பதில சொல்லி அனுப்பியிருந்தீங்கன்னா நீங்க எதுக்குதான் எதை புடுங்கிறதுக்கு தாங்க இப்ப உட்காந்துக்கிறீங்க சட்டமன்றத்துல? சட்டமன்றத்துக்கு மக்களால் தேர்வு செஞ்சு உங்களுக்கு எல்லாம் வந்து போட்டு போனா அவன் அவன் வந்து எங்க இருந்து உருட்டலாம், எங்க இருந்து சம்பாதிக்கலாம், எதை அதை சொத்து சேர்த்துக்கலாம். இதுல காட்டுற அக்கறைய நீங்க வந்து மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எழுப்பக்கூடிய குரலுக்கு காட்டுறீங்களா? ஒரு ஒரு காலத்தெல்லாம் வந்து ஒரு எதிர்ப்பு போராட்டம், ஒரு துண்டறிக்கை போட்டா ஆட்சியாளர்கள் பயப்படுவாங்க. ஒரு துண்டறிக்கை, ஒரு நோட்டீஸ் போட்டு மக்கள் மத்தியில நான் வந்து இந்த நோட்டீஸை கொடுக்க போறேன்னு சொன்னா ஆட்சியாளருக்கு பயங்கர பயம் வந்துடும். பயம் வந்து உடனடியா கூட்டு மக்களை அந்த அந்த சம்பந்தப்பட்ட பிரச்சனை என்னன்றதை உட்கார வச்சு பேசி அந்த பிரச்சனையை தீர்த்து வைப்பாங்க. ஆனா இங்க தொடர்ச்சியான மக்கள் எழுப்பக்கூடிய எந்த ஒரு போராட்டத்திற்கும் ஒரு அழைப்பின் பேர்ல ஒரு பேச்சுவார்த்தை, ஒரு சுமூக தீர்வு, அந்த மக்கள் எழுப்பக்கூடிய பிரச்சனையில இருக்கக்கூடிய நியாயத்தன்மை, அதுல தப்பு இருந்தா தப்புன்னு சொல்லு, நியாயம்னா நியாயம்னு சொல்லணும். இந்த ஒரு புரிதலுடனான ஒரு அரசாங்கம் வந்து இல்லாதது வந்து மிக மோசமான கேவலமான நிலைக்கு வந்து புதுச்சேரி மாநிலம். இப்போ இந்த பேராசிரியர்கள் வந்து கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு ஒரு பத்து பதினைந்து நாட்களாக வந்து வீதியில அவங்களுடைய அவங்க அவங்க பாருங்க, காலேஜில் ஒர்க் பண்ணிக்கினே கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு மீதி இருக்கக்கூடிய நேரங்கள்ல வந்து வீதியில உட்காந்து போராடுங்கிறாங்க. அதே மாதிரி இன்னைக்கு இருக்கக்கூடிய மாணவர்களுடைய குரல் வலைகள் வந்து தொடர்ச்சியா நெரிக்கப்படுது. ஒன்றும் இல்லை, ஒரு கேவலமான விஷயம். அமைச்சர்கிட்ட நான் ஃபோன் பண்ணி சொல்றேன், கல்வி அமைச்சர்கிட்ட நான் தொலைபேசியில தொடர்பு கொண்டு இந்த விஷயத்த சொன்னேன். எவ்வளவு ஒரு சென்சிட்டிவான இஷ்யூன்னு நான் சொல்றேன். ஒரு புதுச்சேரியில இருக்கக்கூடிய ஒரு அரசு பள்ளி, அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவர்லாம் வரான். மாணவர்கள் வந்து ஒரு புகார் ஒன்று கொடுக்குறாங்க என்கிட்ட. அந்த புகார் என்னன்னு கேட்டா, எங்க ஸ்கூல்ல வந்து நாங்க முன்னூத்தி அறுபது பேர் இருக்கிறோம், எங்களுக்கு மதிய சாப்பாடு வந்து முன்னூத்தி அறுபது பேருக்கு முன்னூத்தி அறுபது முட்டை வருது, ஆஹ் முன்னூத்தி அறுபது பேருக்கு சாம்பார் சாப்பாடு எல்லாமே வருது. வரும்போது ஆனா நாங்க சாப்பாடு வாங்க போகும்போது நூறு மாணவர் நூத்தி ஐம்பது மாணவர்களுக்கு மேல எங்களுக்கு சாப்பாடு இல்லை. அப்படி சாப்பாடு இருந்தா குழம்பு இல்லை. அதையும் மீறி போனாங்க முட்டை வந்து ஒரு அதிகபட்சம் ஒரு நூறுல இருந்து நூத்தி ஐம்பது முட்டை ஒவ்வொரு நாளும் மதியத்துல காணாம போகுது. எப்படிப்பா காணாம போனா ஒரு வீடியோவை எடுத்து வந்து காட்டுறான், இந்த வண்டியில ஏத்துறாங்க, இந்த வண்டியில இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த முட்டை எல்லாத்தையும் வந்து ஒருத்தர் திருடின்னு போயிட்டு ஒரு மருத்துவமனை, ஏன்னா நான் அதை எதனால மறைச்சு சொல்றேன்னா அது இன்னும் அதுல கொஞ்சம் வேலை இருக்கு, மருத்துவமனை வாசல்ல வச்சு விற்கிறான்ற அளவுக்கு வந்து சொல்றாங்க. ஒரு பள்ளி மாணவர்கள் சாப்பிடக்கூடிய உணவு. இதை நான் வந்து அமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு போறேன். அந்த மாணவர்கள் அனுப்பிய கடிதத்தை வந்து அமைச்சருடைய வாட்ஸ்அப்புக்கு அனுப்ப சொல்றாங்க. அதை அனுப்புறேன். அனுப்பி இன்னைக்கு வந்து நாலு நாள் ஆகுது, நாலு அஞ்சு நாள் ஆகுது. இன்னைய வரைக்கும் அந்த பள்ளியில ஒரு சின்ன நடவடிக்கை இல்லை, ஒரு சின்ன நடவடிக்கை இல்லை. இப்ப என்ன இப்ப இப்ப அவன் அந்த அந்த அவன் வந்து பத்தாவது பன்னெண்டாவது படிக்கக்கூடிய மாணவனாங்கிறான், எனக்கு படிக்கணும், நான் வந்து சோறு இல்லாம வரேன், இப்போ பகல்ல வீட்டுக்கு வந்து அப்பா அம்மா வந்து வெளில போய் வேலைக்கு கிளம்புற நேரத்துல சாப்பிடாம ஓடியாந்துடுறேன், மதியம் ஸ்கூல்ல சாப்பிட்ற சாப்பாடு தான் எனக்கு, அந்த ஸ்கூல் சாப்பாடை திருடின்னு போயிடுறாங்க, எங்களுக்கு முழுசா கிடைக்கல சார், எப்படியாவது எங்களுக்கு ஸ்கூல் சாப்பாடை மீட்டு தருங்கன்னு சொல்லி கேட்க. இத மாதிரியான விஷயங்களை கூட வந்து அரசாங்கம் செவி மடிக்காம என்ன செய்ய போறீங்க நீங்க? ஏன் நீங்க வந்து ஒரு ஊமையா, குருடனா, நொண்டியா? இதுல புதுச்சேரி மாநிலம் வந்து ஒரு மாற்றுத்திறனா மாற்றுத்திறனாளிகளை குறை மாற்றுத்திறனாளிகள் இன்னைக்கு இந்த சமுதாயத்துல போராடி வந்து மே மேலிடத்துக்கு வராங்க. ஆனா இந்த அரசாங்கம் ஊனமுற்று எல்லா துறையிலும் நாசமாயி போய் எந்த ஒரு மக்கள் பிரச்சனைக்கும் குரல் கொடுக்காம அரசாங்கம் போட்டி சண்டை பண்ணுறீங்க.
ஆட்சியாளர் அரசு அதிகாரிகளுக்கும் ஆட்சியாளர்களுக்கும் நடுவுல வந்து சண்டை, ஆளுநருக்கும் முதலமைச்சருக்கும் சண்டை. இன்னும் எத்தனை நாள் இந்த சண்டை கூத்து நடந்துருக்க போகுது? முதல் உங்க ஆட்சியில இருக்கக்கூடிய பிஜேபி என்ன இருக்காங்கிற ஸ்கூட்டனி ஆட்சியில எத்தனை எம்எல்ஏ ஒன்னா இருக்கிறீங்க நீங்க? இன்னொரு ஒரு பண முதலாளி ஒருத்தர் வந்து சொல்லிட்டு அவரை பார்த்தோன்னே வெளியூர்கார் வரார், வெளியூர்கார் கட்சி ஆரம்பிக்கிறார், வெளியூர்கார் இதை செய்யறார், வெளியூர்கார் அதை செய்யறார், அவர் பிரிட்ஜ் அனுப்புனார், திருப்பி அனுப்பிட்டான். இதுலெல்லாம் நீங்க காட்டுற வீம்பா இது? இதை இதுலதான் வந்து நீங்க அக்கறை காட்டுவீங்களா? ஆஹ் மக்களுடைய பிரச்சனை. ஒரு அரியாங்குப்பத்துல ஒரு பகுதியில பொதுமக்களுடைய வீடு வா குடியிருந்த வீட்டை இடிச்சு வந்து கலெக்டர் ஆஃபீஸ் வாசல்ல உட்காந்து கத்துறாங்க, கதறாங்க குடும்பத்தோட. கேட்கறது யாரு? யாரா அவன் பொய் சொல்றானா பொய் சொல்றான்னு சொல்லி சொல்லு. யாரா இருந்தாலும் அந்த சம்பந்தப்பட்ட தொகுதியை சேர்ந்தவங்க சொல்லணும்ல. தொடர்ச்சியா மக்களுடைய பிரச்சனை எதுக்குமே காது கொடுத்து கேட்காது. ஜனநாயக நாடா இது? கேவலமா இல்லையா? ஒரு ஜனநாயக தேசம்னா என்ன? ஒருத்தவங்க கேள்வி எழுப்புனா அந்த கேள்விக்கு பதில் தரணும். ஒருத்தன் கேள்வி எழுப்புனா அந்த கேள்விக்கான தீர்வு காணணும். இந்த இந்த மாநிலத்துல எந்த கேள்வி எழுப்பினாலும் எவனுக்குமே தீர்வு கிடைக்காதுன்னு என்ன அர்த்தம்? தொடர்ச்சியாக ப வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய மாணவர்களுடைய உரிமையை பேசணும்னா பேச முடியாது. மா இளைஞர்களுடைய வேலை வாய்ப்பு சார்ந்து வயது தளர்வு, இன்னைக்கு மற்ற விஷயங்கள்ல குழப்பங்கள் இருக்கிறதெல்லாம் பேசினா பேச முடியாது. இன்னைக்கு இன்னொரு பொதுவான தேர்வுன்னு ஒண்ணு அறிவிச்சாங்க. அந்த பொது தேர்வுல தமிழ் வழி படித்த மாணவர்களுக்கு இடமே கிடையாது. கேடு கட்டவங்கள உங்களுக்கு அறிவு கொஞ்சமாவது ரோச சூடு சொரணை இருக்குது தேவை ஆட்சியாளர்களுக்கு. உன் தாய்மொழியே இல்லாத ஒரு தேர்வு நடத்தி, உன்னுடைய மொழி புரிதலே இல்லாத ஒருத்தனுக்கு தேர்வு நடத்தி எதை கிழிக்க போறீங்க நீங்க? இன்னைக்கு வந்து ஒரு தாய் வழியில தேர்வு நடத்தணும்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் ஒரு எஸ்ஐ எக்ஸாம் போயிட்டு சண்டை போட்டு இல்லை இத்தனை வருஷம். இன்னைக்கு தாய் வழி தேர்வே கிடையாது. ஏன் இந்த அறிவு கூடமா இல்லாம என்னத்துக்கு சட்டமன்றத்துக்கு போறீங்க நீங்க? எல்லாம் கந்து வெட்டி பண்றவன், கண்ண கட்ட பஞ்சாயத்து பண்றவன், சாராயம் விற்கிறவன் எல்லாரும் எலெக்ஷன்ல ஜெயிச்சு போயிட்டு காசு எடுத்துட்டு வந்து ஜனங்கிட்ட கொடுத்து முத மக்கள் திருந்தோம். மக்கள் வந்து தெ- தெளிவா வந்து மக்களுக்காக போராடுறவங்களை அடையாளம் காணாதனால்தான் இன்னைக்கு வந்து சட்டமன்றம் இப்படி கூத்தடிச்சு கிடக்குது. சட்டமன்றம் நாரி போய் கிடக்குது. ஆஹ் ஒரு ஒரு படுங்கேவலமான சூழ்நிலைக்கு போயிருக்குது. நான் வந்து இவன் இவ்வளவு கொலை பண்ணா, அவன் இவ்வளவு கொலை பண்ணா, இதை பத்தி தான் பேசினுக்கிறமே தவிர மாநிலத்துடைய வளர்ச்சி, மாநிலத்துடைய கௌரவம், மாநில மாணவர்களுடைய கல்வி, மா இளைஞர்களுடைய வாழ்வு, எதிர்கால தலைமுறையுடைய சித்தாந்த சிந்தனை, இந்த மாநிலத்திற்கான வருவாய்க்கான வழி, இதை பத்தி எல்லாம் யோசிக்கிறியே, இதை பத்தி எல்லாம் சிந்திக்கிற ஒருத்தவங்களும் அந்த தளத்துல இல்ல. எப்படியோ நமக்கு இன்னைக்கு அமைச்சர் கட்சி தான், எவ்வளவு சுருட்டணுமோ சுருட்டிக்கும், எது அதுல கமிஷன் வருதோ கமிஷன் வாங்கிக்குவோம். ஆஹ் அப்படியே இல்ல அரசு அதிகாரி அவங்க ஒரு சைட்ல நூறு வழியெல்லாம் கொள்ளாடுங்கிறான். இப்ப இங்க ஆஹ் நாங்கெல்லாம் நியமன தேர்வு நடத்துறோம். நியமன தேர்வுல, அரசு நியமன தேர்வுல பக்கா மோசடி, பக்கா திருட்டுத்தனம் நடக்குது. வெட்ட வெளிச்சமா. இது ஆட்சியாளர்களுக்கு தெரியுதா தெரியலன்னு தெரியல, ஒருவேளை உங்களுக்கு பங்கு இருக்குதா என்னன்னு தெரியல, எம்எல்ஏ பங்கு பங்கு இருக்குதா என்னன்னு தெரியல. ஆனா வெட்ட வெளிச்சமா சொல்றோம், இங்க இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் திருட்டுத்தனம் பண்றான். அப்படி திருட்டுத்தனம் பண்ணாம இந்த குழப்பம்லாம் பண்ணல. அறுபத்தெட்டு ஊர்காவல் படை வீரர்களை வந்து இன்னைக்கு வீதியில நிக்க வச்சுட்டு ஆஹ் பழியை தூக்கி எங்க மேல போடுறீங்க? ஏன் நீங்க பண்ண தப்ப வந்து நீதிமன்றத்துல போயிட்டு அடையாளம் காட்டணுமே. அதனால ம் நான் ஒரே மேடையில பேச தயாரா இந்த அரசாங்கம்? நான் வந்து அமைச்சரை கேட்கறேன், முதலமைச்சரை கேட்கறேன், வரீங்களா? நம்ம பேசுவோமா? என்னென்ன தப்பு நீங்க எந்தெந்த இடத்துல இருந்து எந்தெந்த ஜட்ஜி என்னென்ன விசாரிச்சு இப்ப விசாரிச்சு நடத்தினாங்கன்னு சொல்லிட்டு வீடியோ கிளிப்பிங்கோட நான் வந்து மக்கள் மத்தியில போடுறேன், வரீங்களா? எவ்வளவு பெரிய தப்பு. ஒரு ஒரு அரசாங்கம்னா மக்களுடைய பிரச்சனை குரல் கொடுத்து கேட்கணும், அவங்களுடைய பிரச்சனை என்னன்றதை கேட்கணும். இங்க குரல் கொடுத்து கேட்கக்கூடிய அரசாங்கம் இல்லை. அதனால வரக்கூடிய தேர்தலையாவது இந்த மக்கள் தெளிவடைஞ்சு ஒரு புரிதலோட மக்களுடைய பிரச்சனை பேசக்கூடியவர்களை அதிகாரத்துக்கும் அடையாளத்துக்கும் கொண்டு வரக்கூடிய நிலைக்கு இந்த அரசாங்கம் வரணும். ஆஹ் பணங்காசு இருக்கிறவன் தான் வந்து ஆட்சிக்கும் அதிகாரத்துக்கும் வருவானாக்கா அது வந்து இந்த மக்கள் தலையில தானே மண்ணள்ளி கொட்டின்னு போக வேண்டிய கதையை வந்து உருவாக்குமே தவிர மக்களுக்கான விடுதலை கிடைக்காது. மனவேதனையோடு சொல்றேன், இந்த அரசாங்கம் வந்து அதை அதை ஊனமுற்ற அரசாங்கன்ற அந்த மக்களை வந்து குறை சொல்ற மாதிரி ஆயிடும். இது வந்து எந்த இதுக்கும் புரோஜனம் இல்லாத ஒரு அரசாங்கம், கேடுகட்ட அரசாங்கம். இதை இதை மாதிரியான ஒரு அரசாங்கத்தை இது நாள் வரைக்கும் புதுச்சேரி மண்ணில் பார்த்தது கிடையாது. இதுதான் முதல் முறையா இப்படிப்பட்ட கேடுகட்ட அரசாங்கத்தை பார்க்கிறோம். இனியாவது இருக்கக்கூடிய காலங்கள்ல திருத்திக்குமா இந்த அரசாங்கன்ற கேள்வி வைக்கிறோம். சட்டமன்றம் போகாம ஒரு நாள் கூட இருக்க மாட்டேன் நான். ஆனா நான் சட்டமன்றம் பக்கம் போய் நாலு மாசம் ஆகுது. அந்த சட்டமன்றத்தை கால் வைக்கிறதுக்கே அசிங்கமா இருக்குது. ஆளுங்கட்சியா இருக்கட்டும் எதிர்கட்சியா இருக்கட்டும், உங்களுடைய செயல்பாடுகளை ஒட்டுமொத்தமாக திருத்திக்கலன்னா இந்த மாநிலம் உருப்படாது, உருப்படாது, உருப்படாது. நன்றி தோழர்களே.